போன மாதம் நடந்த டிவிகே கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் டிவிகே தொண்டர்கள் மற்றும் Vijay அவர்களின் அரசியல் பயணத்தை கிட்டத்தட்ட முடக்கிடுச்சுன்னு தான் சொல்லணும். சீக்கிரமே எங்கள் தலைவர் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை மீட் பண்ண தான் போகிறாரு, அதுக்கப்புறம் பாருங்கள் பழையபடி எங்கள் தேர்தல் பணி தொடங்கும்னு தவெகனரும் சொல்லிட்டு தான் வந்தாங்க. இந்த நிலையில் 2026க்கான சட்டமன்ற தேர்தலில் இளைஞர்கள் மற்றும் பெண்களை கவரும் வகையில் டிவிகே சார்பில் 5 சின்னங்கள் இப்போ செலக்ட் பண்ணப்பட்டு இருக்குது. அதை வர நவம்பர் மாதம் ஃபஸ்ட்டு வீக்லேயே அப்ளை பண்ண போகிறாங்கன்னு டிவிகே தரப்புலேருந்து தகவல்கள் வந்துட்டுருக்கு. Vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை தொடங்கி இப்போ 2 வருஷம் ஆகுது. ஆனால் இந்த 2 வருஷத்தில் 2 பெரிய மாநாடுகள், பூத் கமிட்டி கூட்டம், பொதுக்குழு கூட்டம், அம்பேத்கர் புத்தகம் வெளியீடு விழா, அப்புறம் ஒன்றும் இந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் அட்டன் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் எதிர்பாராத விதமாக கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் அவரை ரொம்பவே கஷ்டப்படுத்துச்சு. என்னதான் டிவிகே சார்பாக இழப்பீடு 20 லட்சம் கொடுத்தாலும் Vijay உள்ளிட்ட மற்ற கட்சி நிர்வாகிகள் யாருமே கரூர் மக்களை இன்னும் நேரில் சந்திக்காம அதை சந்திக்க முடியாம தான் இருக்காங்க. இந்த கரூர் வழக்கு வந்து சிபிஐக்கு மாறினதுக்கு அப்புறம் தான் டிவிகேவோட பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் இன்னும் சில நிர்வாகிகளும் இப்போதான் வெளியில வரவே ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில ஒரு அரசியல் கட்சின்னு சொன்னா அதுக்கு சின்னங்கிறது ரொம்ப முக்கியம். மக்களுக்கு ஆழமா மனசுல பதிகிற வகையில பல சின்னங்களை செலக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி டிவிகேவும் வர சிஎம் எலெக்ஷனுக்கு தங்கள் கட்சிக்கான சின்னம் என்னன்னு இப்போ தேர்வு செய்ய முடிவு பண்ணியிருக்காங்களாம். பொதுவான சின்னங்களான ஆட்டோ, பேட்டு, பட்டம், உலக உருண்டை, தொப்பி, விசில் மற்றும் அகல் விளக்கு இப்படி பல சின்னங்கள்ல இருந்து 5 சின்னங்களை செலக்ட் பண்ணி அதில் ஒன்றை கன்ஃபார்ம் பண்ணி தேர்தல் ஆணையத்தில் அப்ளை பண்ண போகிறாங்களாம். ஸோ கூடிய சீக்கிரமே டிவிகேவோட சின்னம் என்னன்னு ரிவீல் பண்ண போகிறாங்க. இந்த தகவல் டிவிகே தொண்டர்கள் மற்றும் Vijay ரசிகர்களுக்கு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்குது. இதில் Vijay அவர்கள் எந்த சின்னத்தை தேர்வு பண்ணுவார்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இப்போவே பல பேர் எங்கள் தலைவர் ஆட்டோ சின்னத்தை தான் செலக்ட் பண்ணுவாருன்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் எங்கள் தலைவர் விசில் தான் செலக்ட் பண்ணுவார் பாருங்கன்னு இந்த மாதிரி நிறைய பதிவு சோஷியல் மீடியாவில் பார்க்கப்படுது. டிவிகேக்காக என்ன சின்னம் ஒதுக்கப்பட போகுதுங்கிற டீட்டெயில் வந்து நவம்பர் மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். ஸோ அந்த வேலைக்காக டிவிகே பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் டெல்லிக்கு பயணம் பண்ண உள்ளதா தகவல்கள் வருது. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.